வணக்கம் Param Tatvam ஃபேமிலி. நம்ம kanchipuramத்தில் இருக்க பதினைந்து திவ்ய தேசங்களையும் ஒரே நாளில் சேவிக்கிறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கோம். இதுக்காக காலையில் ஆறு மணிக்கே நம்ம சென்னையில் இருக்க நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நடுவில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அங்கே kanchipuram ரீச் ஆகிறதுக்கு சரியாக எட்டு மணி ஆயிடுச்சு காலையில். ஸோ நமக்கு நேரம் கம்மியாக தான் இருந்தது. ஆனாலுமே ஈவினிங் ஆறு மணிக்கு முன்னாடி, அதாவது சன்செட்டுக்கு முன்னாடியே நம்ம எல்லா திவ்ய தேசங்களையும் சேவிச்சு முடிச்சாச்சு. அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நாங்கள் போன ஆர்டர் வந்து நிறைய இந்த மேப்பெல்லாம் ரிசர்ச் பண்ணி கடைசியாக ஃபைனலைஸ் பண்ண இந்த ஆர்டரு. ஸோ நீங்கள் போகும்போதும் இதே ஆர்டரை ஃபாலோ பண்ணிங்கன்னா இதே போல் சீக்கிரமாகவே பார்த்து முடிச்சிடலாம் எல்லா கோயிலையும். அப்படி நாங்கள் முதலாவதாக வந்தது தான் இந்த அஷ்டபுஜகரம் ஆதிகேசவ பெருமாள் கோவில். அதோட என்ட்ரன்ஸ்லேயே இருந்த இந்த தசாவதார சிலைகள்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதை தாண்டி நீங்கள் வரும்போது இதுதான் அந்த கோவிலோட ராஜகோபுரம். அருள்மிகு ஸ்ரீ புஷ்பவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோயில். இங்கே பெருமாள் எட்டு கைகளோடு இருப்பார். அதில் ஏழு கைகளில் ஆயுதத்தையும் ஒரு கையில் தாமரை மலரையும் தாங்கியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் kanchipuramத்திலேயே இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் சொர்க்க வாசல்னு தனியாக இருக்கும். வைகுண்ட வாசல் அல்லது பரமபத வாசல்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த வாசல் வந்து இங்கே ஒரு கோயிலில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் நம்ம வரதராஜர் கோயிலே எடுத்துக்கிட்டாலும் அங்கே தனியாக சொர்க்க வாசல் கிடையாது. இந்த கோயிலில் மட்டும்தான் இப்படி தனியாக சொர்க்க வாசல் இருக்குது. அதனாலேயே வைகுண்ட ஏகாதசி திருவிழா இந்த கோயிலில் kanchipuramத்தில் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படும். பிரம்மதேவர் சரஸ்வதி தேவியை அழைக்காம யாகம் செஞ்சதுனால கோவப்பட்ட சரஸ்வதி தேவி இங்க அசுரர்களை ஏவி விட்டதாகவும், அந்த அசுரர்களை அழிக்கிறதுக்காக பெருமாள் எட்டு கைகளோட வந்து அந்த அசுரர்களை அழிச்சதாகவும் வரலாறு. இங்க முக்காவாசி கோயில்கள் வந்து கூட்டமே இல்லாம தான் இருக்கும். அதனால நம்ம சீக்கிரமாவே நம்ம தரிசனத்தை முடிச்சுட்டு வெளியில வந்துட முடியும். அங்க தரிசனத்தை முடிச்சுட்டு நாங்க கிட்டக்கவே இருக்கிற இந்த யதோத்காரி பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டோம். அதாவது சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்னு சொல்லுவோம். இங்க பெருமாள் கிடந்த கோலத்துல இருப்பாரு. இந்த கோயிலோட வரலாறுமே பிரம்மா செய்த அந்த யாகத்தை சார்ந்தது தான். இது மட்டும் இல்லை, நம்ம இப்போ அடுத்து போகக்கூடிய திவ்ய தேசங்கள்ல கூட இந்த ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆகிறத நீங்க பார்க்கலாம். ஸோ ஏன் பிரம்மர் ஆக்சுவலி இங்கே யாகம் பண்ணாரு, ஏன் kanchipuramத்தில் பண்ணாரு அப்படின்னா, பிரம்மருக்கு வந்து ஒரு கோடி அஸ்வமேத யாகம் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் ஒரு அஸ்வமேத யாகம் செய்யறதே அவ்வளோ கஷ்டமா இருக்கும்போது கோடி அஸ்வமேத யாகம் எப்படி நாம செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பெருமாள் அவர்கிட்ட வந்து kanchipuramத்தில் போய் நீ ஒரு தடவை ஒரு யாகம் செஞ்சா கோடி தடவை செஞ்சதா அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த சமயத்துல பிரம்மருக்கும் சரஸ்வதி தேவிக்கும் சண்டை இருந்துட்டு இருந்த காரணத்தினால சரஸ்வதி தேவி இல்லாமலே பிரம்மர் இந்த யாகத்தை தொடங்கிடுவாரு. அதனால கோபம் கொண்ட சரஸ்வதி தேவி தான் இப்படி ஒரு ஒரு தடங்களா கொடுத்துட்டு இருப்பாங்க.
அந்த ஒரு ஒரு தடங்களையும் பெருமாள் ஜெயிக்கவும் தான் இப்படி ஒரு ஒரு திவ்ய தேசங்களும் உருவாயிட்டு வந்தது. அதுக்கு முன்னாடி இங்கே எதிரில் இருக்க இந்த பவித்ரோத்சவ மண்டபத்தில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில் இருக்க கல்வ பெருமாளையும் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் இருக்க நிலா திங்கள் துண்ட பெருமாளையும் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே திவ்ய தேசங்கள் தான். ஒருவேளை உங்களால் அங்கே போக முடியலன்னா இங்கேயே சேவிச்சுக்கலாம். ஆனால் நாம இந்த ட்ரிப்பில் அந்த கோயில்களுக்கும் போயிருக்கோம். இப்போ நம்ம மறுபடியும் அந்த வரலாற்றுக்கு வருவோம். சரஸ்வதி தேவி வேகவதி ஆறா மாதிரி பிரம்மரோட யாகத்தை சிதைக்க வேகமாக வராங்க. அப்போ பெருமாள் அந்த ஆற்று குறுக்கே ஒரு அணையா படுத்து அந்த வெள்ளத்தை தடுத்ததுனால தான் இவருக்கு வேக சேது அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. இவருக்கு ஏன் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்னு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்றதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் வேணால் பார்க்கலாம். அங்கே தரிசனம் முடிச்சுட்டு அடுத்ததாக நம்ம வந்த இடம் தான் திருவேளுக்கை அழகிய சிங்கர் கோவில். இந்த கோயிலில் இருக்க நரசிம்மர் மற்ற கோயிலில் இருக்கிற மாதிரி உக்ரமாக இல்லாமல் ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க. ஆனால் நாங்கள் போன நேரத்தில் இங்கே இந்த கோயிலில் பாலாலயம் நடந்துட்டு இருந்தனால எங்களால் மூலவரை பார்க்க முடியல. ஆனால் உற்சவரை தனி சன்னதியில ஏழை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் அந்த உற்சவரை மட்டும் சேவிச்சுட்டு கோயிலை பிரதட்சணமாக வந்துட்டோம். இந்த கோயிலோட வரலாறுமே பிரம்மா செய்த யாகத்தை சார்ந்தது தான். பிரம்மர் செய்த யாகத்தை தடுக்க வந்த அந்த அசுரர்களை அழித்த பெருமாள் அந்த உக்ர ரூபத்தோட நரசிம்மரா இங்கே வந்ததாகவும், இந்த இடம் ரொம்ப பிடிச்சு போகவும் இங்கேயே சாந்த ஸ்வரூபியா இங்கேயே அமர்ந்துட்டதாகவும் வரலாறு. இங்க பெருமாளோட திருநாமம் ஸ்ரீ அழகிய சிங்கர், தாயாரோட திருநாமம் ஸ்ரீ வேளுக்கை வள்ளி தாயார். வேள் அப்படின்னா விருப்பம், உக்கை அப்படின்னா தங்குதல். அதாவது பெருமாள் தனது விருப்பப்படி இங்கேயே தங்குனதால இந்த ஊருக்கு வேளுக்கை அப்படின்னு பெயர் வந்தது. அங்கே தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக வந்த இடம் தான் விளக்கொளி பெருமாள் கோயில். kanchipuram த்தை பொறுத்த வரைக்கும் எல்லா திவ்ய தேசமும் கிட்ட கிட்டேயே தான் இருக்கும். திருப்புட்குழி கோவிலை தவிர மற்ற எல்லா கோயில்களுமே வந்து கிட்ட தான் இருக்கும். திருப்புட்குழி மட்டும் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தது. மற்ற கோயில்கள் எல்லாமே நீங்கள் இதே ஆர்டரை ஃபாலோ பண்ணீங்கன்னா எல்லாமே கிட்ட கிட்டேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இங்கே மூலவர் விளக்கொளி பெருமாள் அல்லது தீபப்பிரகாச பெருமாள் நின்ற கோலத்தில் இருப்பார். தாயார் மரகதவள்ளி நாச்சியார். இது சுவாமி வேதாந்த தேசிகருடைய அவதார ஸ்தலம். இந்த கோயில் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருந்தது. பிரகாரம் முழுக்க நந்தவனம் அமைச்சு அதை மெயின்டைன் பண்ணியிருந்ததே அழகா இருந்தது. இந்த கோயிலோட வரலாறுமே பிரம்மர் செய்த அந்த யாகத்தை சார்ந்தது தான். பிரம்மரோட யாகத்தை தடுக்க தொடர்ந்து பல தடைகளை கொடுத்துட்டு இருந்த சரஸ்வதி தேவி ஒரு கட்டத்துல சூரிய சந்திரனோட ஒளியையே மங்க வச்சு இந்த ஊரையே இருள முழுக வச்சிருவாங்க. அதனால இந்த பெருமாள் கையில விளக்கேந்தி பிரம்மரோடைய யாகத்துக்கு ஒளி கொடுத்ததாக வரலாறு. நான் முன்னமே சொன்ன மாதிரி இது வேதாந்த தேசிகருடைய அவதார ஸ்தலம். அதனால இங்க தனி கோவிலுமே அவருக்கு அமைச்சிருந்தாங்க.
இது முடிச்சுட்டு நாங்கள் அடுத்து வந்த கோவில் தான் வைகுந்தநாத பெருமாள் கோவில். இங்கே பெருமாள் மூணு நிலைகளில் இருப்பாங்க. நின்ற கோலம், கிடந்த கோலம், அமர்ந்த கோலம்னு மூன்று நிலைகளில் மூன்று கோலத்தில் இருப்பாங்க. ஆனால் நாங்கள் இங்கே போன நேரத்தில் பார்த்தா கரெக்டாக அங்கே பாலாலயம் நடந்துட்டு இருந்தனால எங்களால் மூலவரை பார்க்க முடியல. ஆனால் உற்சவரை அங்கே வெளியில் ஏழை பண்ணி வச்சுருந்தாங்க. அவரை மட்டும் தரிசிச்சுட்டு வர மாதிரி தான் இருந்தது. ஆனால் நம்ம கோயிலில் சுற்றி பார்க்க முடிஞ்சது, அந்த பிரதர்ஷனமாக வர முடிஞ்சது. இது பல்லவர் காலத்து கோயில்ன்றதுனால இந்த செவுரு முழுக்க சிம்ம சிலைகள் இருந்தது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா பல்லவர்களுடைய சிம்பிள் வந்து சிங்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது எல்லாமே அந்நிய படையெடுப்புகள்னாலையும் எரோஷன்னாலையும் மற்றும் பல காரணங்களாலையும் ஃபுல்லாக சிதிலம் அடைஞ்சு தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம வந்த இடம் தான் பவளவண்ண பெருமாள் கோவில். இங்கேயுமே இப்போ பாலாலயம் தான் நடந்துட்டுருக்கு. அதனால் நம்ம மூலவரை உள்ளே போய் பார்க்க முடியல, உற்சவரை மட்டுமே பார்த்துட்டு வர மாதிரி தான் இருந்தது. ஸோ மொத்தமாக இந்த ட்ரிப்பில் நம்மளால் மூன்று கோயிலில் வந்து மூலவர்களை பார்க்க முடியல. ஏன்னா இந்த பாலாலயம் நடந்துட்டு இருந்ததுனால. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஒருவேளை இதனால தான் நம்மளால் சீக்கிரம் முடிக்க முடிஞ்சதோ அப்படின்னு. ஆனால் உண்மை என்னென்னா இந்த கோயில்கள் எல்லாமே சின்ன சின்ன கோயில்கள். ஒருவேளை மூலவர் சன்னதிகள் திறந்திருந்தாலுமே நமக்கு அங்கே போய் சேவிச்சுட்டு வரதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக இருந்திருக்கும். ஏன்னா பக்தர்கள் இங்கே அவ்வளோ வர்றதில்லை இந்த இந்த திவ்ய தேசங்கள் எதுவுமே, ஏன்னா ஊருக்குள்ளே இருக்கிறதுனால. அங்கே தரிசனத்தை முடிச்சுட்டு நம்ம நேராக வந்த இடம் தான் பாண்டவ தூத பெருமாள் கோவில். இந்த கோயிலில் இப்போ தான் ரீசெண்டாக கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்திருந்தது. பாண்டவர்களுக்காக தூது போன கிருஷ்ணன் அங்கே விஸ்வரூபம் காட்டின கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த விஸ்வரூபத்தை அர்ஜுனனோட கொள்ளு பேரன் ஜனமேஜயன் மறுபடியும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டதுனால பெருமாள் இங்கே அவருக்கு விஸ்வரூபம் காட்டினதாக வரலாறு. இங்கே கிருஷ்ணன் அமர்ந்த குளத்துல ரொம்ப பெருசாக இருப்பார். இந்த விமானத்தில் நீங்கள் பார்க்கலாம், எது அளவுக்கு அந்த கருங்கல் வச்சு கட்டியிருக்காங்களோ அந்த அளவுக்கு ஹைட்டாக இருப்பாங்க. அதுவும் அமர்ந்த கோலத்தில் இருப்பாங்க கிருஷ்ணர்.
நம்ம அடுத்ததாக வந்த கோயில் உலகளந்த பெருமாள் கோயில். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, இந்த ஒரு கோயிலுக்குள்ளேயே நான்கு திவ்ய தேசங்கள் இருக்கு. இங்க மூலவர் பெருமாள் முப்பத்தைந்து அடியில திருவிக்கிரமனா இருக்காரு. ஆனா அவர் திவ்ய தேச பெருமாள் கிடையாது. நீங்க மூலவரை தரிசிக்க போகும்போதே உங்க லெஃப்ட் சைட்ல ஒரு சின்ன சன்னதி இருக்கும், அதுதான் Divya Desam. உங்களுக்கு ஒருவேளை தெரியலன்னா நீங்க அந்த பட்டர் சுவாமி கிட்டையும் கேட்கலாம். அதுதான் திரு ஊரகம் Divya Desam. நீங்க பிரகாரத்துல வரும்போது முதல்ல பாக்குற இந்த சன்னதி தான் திருநீரகம். இங்க பெருமாள் ஜெகதீஸ்வர பெருமாளா காட்சி தராரு. அப்புறம் நீங்க கோயிலுக்கு பின்னாடி பிரகாரம் சுத்தி வரும்போது உங்க இந்த லெஃப்ட் சைடுல நீங்க இன்னொரு சன்னதியை பார்ப்பீங்க. அதுதான் திரு காரகம். அங்க பெருமாள் ஸ்ரீ கருணாகர பெருமாளா காட்சி தராரு.
இங்க திவ்யதேச பெருமாள் நாலு இருந்தாலுமே தாயார் சன்னதி ஒன்று தான், ஸ்ரீ அமுதவள்ளி தாயார். அடுத்தது திரு கார்வான பெருமாள். நம்ம பிரகாரம் சுத்தி முடிக்கும் போது இந்த கொடிமரம் கிட்ட இருப்பாரு. இதை விளக்கி அங்க போர்டும் வச்சிருக்காங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க அதுலயும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அங்கிருந்து நம்ம அடுத்ததா வந்த கோயில் திரு ஏகாம்பரேஸ்வரர் கோயில். இந்த கோயில்ல தான் நிலா திங்கள் துண்ட பெருமாள் இருக்காரு. இந்த கோயிலோட புராணம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. அன்னை பார்வதி தேவி இங்க மணல் லிங்கம் செஞ்சு தவம் செஞ்சப்போ அவங்களோட பக்தியை சோதிக்க சிவபெருமான் நெருப்பை ஏவினாராம். அந்த வெப்பத்தை தாங்க முடியாத பார்வதி தேவி தன் அண்ணனான மகாவிஷ்ணுவை துதிச்சாங்க. உடனே பெருமாள் சிவனோட ஜடாமுடியில இருக்கிற நிலவோட ஒளியை இங்க பாய்ச்சினாரு. நிலவோட துண்டிலிருந்து வந்து குளிர்வித்ததுனால தான் இந்த பெருமாளுக்கு நிலா திங்கள் துண்டத்தான் அப்படின்னு பேர் வந்தது. நாம இப்போ இந்த வெளியில இருந்து பார்க்கும்போது ஏதோ கோயில் காலியா இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனா உண்மை என்னன்னா இந்த கோயில் ரொம்பவே பெருசு. நீங்க அங்க பார்க்கலாம், அந்த பேரிகேடு போட்டிருக்காங்க அங்க பொ பொது தரிசனம் போற வழி. ஆனா அங்க ரொம்ப காலியா இருக்க மாதிரி தான் இருந்தது. ஆனா உள்ள போய் பார்த்தா தான் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் அந்த லைன்ல இருந்தாங்க. ஒரு ஜிக்ஸாக் கியூ உள்ள அவ்வளவு இருக்கு. ஆனா இந்த நூறுரூபா தரிசனத்துல போனோம்னா நம் உள்ள வெறும் பத்து பேர் தான் இருந்தாங்க. ஸோ ஒரு வேளை நமக்கு சீக்கிரமா போனோம் அப்படின்னா இந்த நூறுரூபா தரிசனத்துல போறது தான் பெஸ்ட்டு. அங்கே தரிசனத்தை முடிச்சுட்டு கிட்டத்தட்ட பதினோரு நாற்பத்தஞ்சு மணிக்கு நாங்கள் வந்தது தான் இந்த காமாட்சி அம்மன் கோயில். இங்கே இப்போ வீடியோ அலௌடு இல்லை. இந்த கோயிலுக்குள்ளே தான் திரு கல்வ பெருமாள் இருக்காரு. காமாட்சி அம்மன் சன்னதிக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன சன்னதியா திவ்யதேச பெருமாள் அமைஞ்சிருக்காரு. இங்க இருக்கிற பெருமாள் வராக அவதாரத்துல காட்சி தராரு. இந்த திவ்ய தேசத்தோடைய புராணம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. அன்னை பார்வதி தேவி இங்க காமாட்சியா தவம் செஞ்சுட்டு இருந்தப்போ அவங்களுக்கே தெரியாம ஒரு தூணுக்கு பின்னாடி மறைஞ்சு நின்று அந்த தவத்தை மகாவிஷ்ணு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாராம். தன் அண்ணன் திருட்டுத்தனமா நம்மளை கவனிக்கிறத பார்த்த அம்மன் அவரை கள்வர் அப்படின்னு செல்லமா கூப்பிட்டாங்களாம். அதனாலதான் அந்த பெருமாளுக்கு கள்வர் பெருமாள்னு பேர் வந்தது. அங்க நாங்க தரிசனம்லாம் முடிச்சுட்டு வரவே கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆயிருச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருப்புட்குழி அப்படின்ற Divya Desam தான் kanchipuram த்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கு. நம்ம இப்போ காமாட்சி அம்மன் கோயிலிருந்து அங்கே போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் தான் காட்டுச்சு. ஆனால் இது நம்ம முடிச்சுட்டு மறுபடியும் kanchipuram சிட்டிக்குள்ளே வரணும். ஏன்னா நம்ம வரதராஜர் கோயிலை தரிசிக்கணும். அதுக்கு நம்ம திருப்புட்குழியிலேருந்து kanchipuram வரதராஜர் கோயிலுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். நம்ம லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு திருப்புட்குழி கோயிலுக்கு வரும்போது கிட்டத்தட்ட மூன்று மணி ஆயிருந்தது. ஆனால் இங்கே நாலு மணிக்கு தான் தரிசனம். அதனால நாங்கள் அது வரைக்கும் இங்கே இந்த குளத்துக்கிட்டே நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பெருமாளுக்காக உயிரை விட்ட ஜடாயுக்கு இங்கே தான் பெருமாளே கடைசியாக அந்திம சம்ஸ்காரம் செய்து வச்சதா வரலாறு. அந்த ஜுவாலையிலிருந்து வந்த உஷ்ணத்தினால ஸ்ரீதேவி நாச்சியாரும் பூதேவி நாச்சியாரும் தன்னோட இடங்களை மாற்றி நின்னதா வரலாறு. பொதுவாக பெருமாளோட இடது பக்கம் பூதேவி நாச்சியாரும் வலது பக்கம் ஸ்ரீதேவி நாச்சியாரும் இருப்பாங்க. ஆனால் இந்த திவ்ய தேசத்தில் அது மாறி இருக்கும்.
இப்போ நம்ம மறுபடியும் சிட்டிக்குள்ளே போனோம். அதுக்காக இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணி நம்ம kanchipuram வரதராஜர் கோயில் நோக்கி போயிட்டுருக்கோம். நம்மளோட இந்த திவ்ய தேச ட்ரிப்பில் கடைசியாக நம்ம வந்திருக்கிற கோயில் தான் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில். நாங்கள் இந்த கோயில் வரும்போது கிட்டத்தட்ட மணி அஞ்சே கால் ஆயிருந்தது.
இந்த கோயிலை நம்ம கடைசியாக வச்சதுக்கு காரணமும் இருக்குது. ஒன்று, இந்த பெருமாளை நம்ம சேவிச்சிட்டோம்னா நம்ம அடுத்த நம்ம வேற எந்த திவ்ய தேசமும் போகணும்னு நம்ம மைண்டில் இருக்காது. இது வரதராஜரை தரிசித்த எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது காரணம், நம்ம இது வரைக்கும் போன எல்லா திவ்ய தேசங்கள்லையும் இந்த வரலாறு நம்ம பார்த்துட்டே இருந்தோம் இல்லையா? பிரம்மர் யாகம் செஞ்சுட்டு இருந்தாரு, ஒரு ஒரு தடைகளாக வந்துட்டு இருந்தது சரஸ்வதி தேவினாலன்னு. கடைசியாக இந்த எல்லா தடைகளும் முடிஞ்சு யாகம் பூர்த்தி ஆனப்போ பிரம்மருக்கு பலனா என்ன கிடைச்சது தெரியுமா? இந்த காஞ்சி வரதராஜர் தான் கோடி அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனா அந்த யாக குண்டத்திலிருந்து வந்தாரு. இன்னைக்கு நம்ம பார்க்குற வரதராஜர் சன்னதி வந்து ஒரு செயற்கையான குன்று மேலே தான் அமைஞ்சிருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். அந்த செயற்கையான குன்று வேற எதுவுமே இல்லை, அன்னைக்கு பிரம்மர் கட்டின அந்த யாக குண்டம் தான் இன்னைக்குமே வரதராஜர் சன்னதியா அங்க இருக்கு. இவர் பேர் வரதராஜர், ஆனா அவர் அபயஹஸ்தத்தோடு தான் நிற்பாரு. இவர் கொடுப்பதுல வல்லவரா இருக்கனால தான் இவர் பேர் வரதராஜர்னு இருக்கு. அப்படி என்னெல்லாம் கொடுத்திருக்காருன்னா நிறையவே இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம ராமானுஜரை நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு கொடுத்ததே இந்த வரதராஜர் தான். அது மட்டும் இல்லாமல் சில காரணங்கள்னால ராமானுஜருடைய சீடரான கூரத்தாழ்வான் தன்னுடைய கண்ணை இழந்துட்டாரு. அவரை ஸ்ரீரங்கத்தில் வச்சு சந்திச்ச ராமானுஜர் அவருக்கு கண்ணு வேண்டி நேராக ஸ்ரீரங்கத்திலேருந்து நேராக இந்த kanchipuram வரதராஜர் கோயிலுக்கு தான் வந்து இங்கே இருக்க வரதராஜர் கிட்ட அவர்கிட்ட கண்ணு வேண்டி தான் அவருக்கு கண்ணு கிடைச்சதா வரலாறு. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலோட வரலாறு சொல்லும்போது ஒருத்தரை நம்ம விட்டுட்டு சொல்ல முடியாது. அவர் தான் திருக்கச்சி நம்பிகள். திருக்கச்சி நம்பிகள் பூந்தமல்லியில் ஒரு நந்தவனம் அமைச்சு தினமும் அங்கிருந்து மாலை தொடுத்து விசிறி விசிற கைங்கரியத்துக்காக இங்கே வரதராஜர் கோயிலுக்கு வருவாங்க. அவர் தான் நம்ம இங்கே தூணில் பார்க்குறோம். இவர் விசிறி வீசிட்டு இருக்க நேரத்தில் பெருமாள் இவர்கிட்ட நேரடியாக பேசுவார். அப்படி ஸ்ரீ ராமானுஜர் இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை எப்படி கொண்டு போறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ இந்த திருக்கச்சி நம்பிகள் மூலமாக தான் வரதராஜர் ஆறு வார்த்தைகளை சொல்லியிருப்பாங்க. அதுல முதல் வார்த்தை தான் அகமேவ பரம் தத்துவம். அந்த பரம் தத்துவம்ன்ற வார்த்தை தான் நம்ம சேனல் பேரா வச்சிருக்கோம். இந்த வரதராஜருடைய அபயஹஸ்தம் தான் நம்ம சேனல் லோகோவாகவும் வச்சிருக்கோம். வரதராஜரும் பெருந்தேவி தாயாருடைய பெருமையும் சொல்லணும்னா இந்த ஒரு வீடியோ பத்தாது. இந்த கோவிலில் இருக்க ஒவ்வொரு இடத்துக்கு பின்னாடியும் பல கதைகள் இருக்கு. ஒரு சின்ன உதாரணம், இவ்வளோ பெரிய கோவிலில் இந்த மூலையில் இருக்க இந்த மண்டபத்தை பாருங்க. இந்த மண்டபத்தில் ஒரு மூலையில் தொங்குற இந்த சங்கிலி பார்த்தீங்கன்னா வெறும் கருங்கல்லாலேயே செதுக்கி செய்யப்பட்ட சங்கிலி. இந்த கோயிலை வரதராஜர் கோயில்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அத்திவரதர் கோயில்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். நாம இப்போ எதிரில் பார்க்குற அந்த சின்ன மண்டபத்துக்குள்ளே தான் அத்திவரதர் இப்போ தண்ணி கடியில் சயனிச்சிட்டு இருக்காரு. அப்படி நாம இன்றைய திவ்யதேச ட்ரிப்பையும் நம்ம முடிச்சிட்டோம். அங்கே நம்ம சன்செட் ஆறுதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோவை தொடர்ந்து பார்க்க நம்ம பரந்தத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.